Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை பொடிமாஸ் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர்ஸ் அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு சின்ன பீஸ் பட்டை, மூணு லவங்கம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சதும் இதில் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயத்தை நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிடலாம். ஸோ நான் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா பழமாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ வெங்காயம் தக்காளியை இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதே மாதிரி நான் பெரிய சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த கிரேவி நம்ம நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு செய்ய போகிறோம். அதனால் நான் வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதில் எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள். நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இந்த கிரேவியில் மிளகுடைய காரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதனால் மிளகுத்தூள் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்குங்க. இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ அடுத்தது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு அஞ்சு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அப்புறம் இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எப்பயுமே முட்டை பொடி மாஸ்க்கெல்லாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை வந்து நல்ல பொடி மாஸ் மாதிரி வறுபட்டுருச்சு. இது ரொம்பவே பெருசு பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கிரேவியோட ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இந்த சைடில் கிரேவியும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வந்து திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதொரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு வேக விடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ கிரேவி வந்து ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி கொடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம முட்டை கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதனோட டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தேடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.